என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த உலகம் உன்னோடு போராடலாம், உன்னோடு யுத்தம் பண்ணலாம், ஆனால் நான் உன்னை எப்படி மாற்றுறேன்னா உன்னை அரணான வெண்கல அலங்கமாக்குவா. யார் உங்களை தொட்டு உங்களை அடித்து உங்களை உடைக்கணும்னு நினச்சாலும் உங்களை உடைக்க முடியாது, அடிக்க முடியாது, நொறுக்க முடியாது. ஏனால் உங்களை அரணான வெண்கல அலங்கமாக்குறாராம். வசனம் சொல்கிறது, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னோடு இந்த உலகத்தின் ஜனங்கள் போராடலாம், எவ்வளவு போராடினாலும் உன்னை மேற்கொள்ளணும்னு நினைச்சாலும் வசனம் சொல்லுகிறது, உன்னை மேற்கொள்ள கர்த்தர் விட மாட்டாராம். ஆமென், ஹல்லேலூயா. ஏனென்றால் உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் யுத்தத்தை போல போராட்டங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம், பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் துவண்டு போகாதீர்கள். யுத்தம் கர்த்தருடையது. ஆமென். ஜெயம் எடுக்கிறவர்கள் நீங்களாக இருப்பீர்கள். ஒரு நாளும் ஒரு காலமும் உங்கள் சத்துருக்களை உங்களை மேற்கொள்ள கர்த்தர் விடமாட்டார். ஆமென். ஏனென்றால் ரட்சிக்கிற தேவன், தப்புவிக்கிற தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் பண்ண உடனே அவன் சந்தித்த முதல் சத்ரு கோலியாத். நல்ல ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை அவன் எடுத்தான். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்லி. ரெண்டாவது சத்ரு யாருன்னா, அவனை போருக்கு அனுப்பிச்ச, கோலியாத்தோட யுத்தம் செய்ய அனுப்பிச்ச அந்த ராஜா சவுல் தான். பாருங்க, ஒரு ஈட்டியை எடுத்து அவனை குத்தும்படியாக தூக்கி எறிதான். கர்த்தர் அவனை காத்து கொண்டார், கர்த்தர் அவனை தப்பு வைத்தார். எவ்வளவோ சவுல் அவனை கொலை செய்யும்படியாக பிரயாசப்படுறான். இவன் போய் குகைகளெல்லாம் போய் வனாந்தரத்திலலாம் போய் அவன் மறைந்து ஒளிந்து கொள்கிறான். எவ்வளவோ சவுல் இவனை கொலை செய்யும்படியாக போராடுகிறான். ஆனாலும் கர்த்தர் சவுலின் கையிலே தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை, மாறாக சவுலை தாவீதின் கையில ஒப்பு கொடுத்தார். இது மாத்திரமல்ல, சவுல் மரித்து விடுகிறான், ராஜ்யம் தாவீதுடைய கைக்கு வருகிறது. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்து பனிரெண்டாம் வசனங்களை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோட கூட இருந்தாராம்.
ஆமென். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். தேசத்தின் எல்லைகள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது. சத்துருக்கள் அவனோடு யுத்தம் பண்ணுவார்கள். தாவீதோ ஜெயமெடுப்பான். சத்ருவின் பகுதிகளெல்லாம் இவனுக்கு சொந்தமாக மாறும். ஒரு காரியத்தை தாவீது கண்டு கொண்டான். பாருங்க, ரெண்டு சாமுவேல் ஐந்து பனிரெண்டு சொல்கிறது, கர்த்தர் தன்னை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்து கொண்டானா. ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் மேல் அவனை ராஜாவாக திடப்படுத்தி அவனுடைய ராஜ்யத்தை மென்மேலும் கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். உங்களை தப்பு வைக்கிறவர், உங்களை ரட்சிக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அரணான வெண்கல அலங்கமாக மாற்றி உங்களோடு யுத்தம் பண்ணுகிறவர்கள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு, மாறாக நீங்கள் ஜெயம் கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. ஆமென்.